திருவண்ணாமலையை மட்டும் நினைச்சா முக்தின்னு சொல்லுவாங்க. மூச்சு பிடிச்சி மந்திரம் படிக்க வேணாம், முழங்காலம் அடிச்சு தவம் கிடக்க வேணாம், செவனே நீரு முக்காலமும் கோயிலுக்கு கூட போக வேணாம், அண்ணாமலைய நென நினைச்சாலே போதும் முக்தி கொடுக்கக்கூடிய தலமாக இந்த அண்ணாமலை இருக்கு அப்படிங்கிறாங்க. எந்த ஊர்லயும் பிறக்க வேணாம், எங்கெங்கேயோ திரிய வேணாம், நினையப்பா நென, ஒரு தடவை நென, நினைச்சாலே உனக்கு முக்தி உண்டு அப்படின்னு சொல்றாங்க இந்த தலத்தை பத்தி. சரி, நினைச்சாலே முக்தின்னு சொல்றாங்களே, யார் அதை சொன்னது? திருவாரூர்ல பிறந்தா முக்தி அப்படின்னு சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு, காசியில போய் இறந்தா முக்தி அப்படின்னு சொல்றதுலயும் நியாயம் இருக்கு, சிதம்பரத்துல போய் அந்த பொன்னம்பலத்துல ஆடக்கூடிய ஆண்டவனை தரிசிச்சா முக்தின்னு சொன்னாலும் நியாயம் இருக்கு. ஆனா அண்ணாமலைய எந்த திசையில இருக்கு அப்படின்னு கூட தெரியாத இந்த அண்ணாமலைய நினைச்சாலே எப்படி முக்தி கிடைச்சுன்னு சொல்ல போச்சு. அதை யாரு சொன்னாங்க, என்ன அர்த்தத்துல சொன்னாங்க அப்படின்னு சொல்லி கேட்டா, மார்க்கண்டேயனுக்கு யமனை காலால எட்டி உதைச்சாரே சிவபெருமான் மார்க்கண்டேயனை காப்பாத்துறதுக்காக. அந்த மார்க்கண்டேயனுக்கு கைலாசத்துல வச்சே நந்தியம்பெருமாள் சொல்றாரு. நந்தியம்பெருமான் சொன்ன அந்த விஷயத்தை தான் இப்போ நம்ம பார்க்க போறோம். நினைச்சா எப்படி சாமி முக்தி கிடைக்கும் அப்படின்னு நமக்கு இருக்கக்கூடிய அதே சந்தேகத்தையே மார்க்கண்டேயரும் நந்தியம்பெருமானை பார்த்து கேட்கிறாரு. அப்போ நந்தியம்பெருமான் சொல்றாரு, திருவாரூர், சிதம்பரம், காசி, காஞ்சிபுரம், ஸ்ரீசைலம், காளஹஸ்தி, மதுரை, கேதார்நாத், விரிஞ்சிபுரம், விருத்தாச்சலம், திருவானைக்கால், கும்பகோணம், திருவிடைமருதூர், இப்படி ஏகப்பட்ட தலங்களை எடுத்துக்கிட்டாலும் அத்தனை தலங்களையும் மிஞ்சி இருக்கக்கூடிய தலமாக இந்த அண்ணாமலை, இந்த திருவண்ணாமலை இருக்கிறதுனால தான் அதை நினைச்சாலே முக்தின்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம சப்தபுரி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய முக்தி நகரங்களான அயோத்தி, மதுரா, காசி, காஞ்சிபுரம், துவாரகா, உஜ்ஜயினி, ஹரித்வாரு, இப்படி இந்த அத்தனை சப்தபுரிகளையும் ஒரு தராசு தட்டுல வச்சு மறுமுனையில இந்த அண்ணாமலைய திருவண்ணாமலையை தூக்கி வச்சோம்னா அண்ணாமலை இருக்கக்கூடிய தராசு தட்டு தான் கணம் பொருந்தியதா இருக்கும் அப்படின்னு சொல்றாரு.